இதை போல் Sambar செஞ்சு இதுக்கு மேட்சான இந்த சிக்கனும் செஞ்சு இது ரெண்டும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நான் ஒரு கிலோ Chicken எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்தலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். கூடவே அரை லெமன் ஜூஸ், கொட்டை இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வரப்பட்டு வர டைமில் ஒரு அன்னாச்சி பூவில் பாதி, ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து வறுத்துருங்க. கூடவே மூணு காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் வந்து ஓரளவுக்கு சூடு ஏறினா போதும், அதிக நேரம் சூடு ஏற வேண்டியதில்லை. அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் நல்லா கண்ணாடி போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இந்த டைமில் கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும். அவ்வளோதான். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Chicken பத்து நிமிஷம் ஊறி இருக்குது. இப்போ சேர்த்துக்கலாம். Chicken சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த Chicken Fry வந்து Sambar சாதம், ரச சாதம், அதே போல் ஃப்ரைட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ரைஸுக்கு வச்சு சாப்பிடும் போதும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு தண்ணிலாம் சேர்க்காதீங்க. அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே வந்து நல்லா இறங்கும். நான் வந்து ஒரு ஆறு நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி விட்டுருக்கோம். பாருங்கள், Chicken வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலா வறுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அதே போல் வாசனை நல்லா கமகமன்னு இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், இது ரெண்டும் நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படியே. இது ரெண்டும் சேர்த்து நம்ம சாப்பிட்டோமா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து சிக்கனில் வந்து உப்பு சேர்த்து தான் பெரட்டி வச்சுருந்தோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி, பொடியை நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Chicken Fry ரெடி. நம்ம வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸ் இருக்கோ அந்த வெஜிடபிள்ஸை வச்சு சூப்பரான Sambar செய்யலாம். இப்போ அந்த Sambar நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சிடலாமா. நான் வந்து இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த குக்கரில் சேர்த்துடலாம்.
ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா சட்டுன்னு நல்லா வெந்துடும். அதுக்காக தான். இது கூடவே சின்னதாக ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துடலாம். நம்ம எந்த கப்பில் பருப்பு சேர்த்தோமோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் வச்சு மூடிட்டு ஒரு நாலு விசில் விட்டாலே பருப்பு வந்து நல்லா வெந்துடும். நம்ம பருப்பு நாலு விசில் விட்டுருக்கோம். இப்போ பார்க்கலாம். பாருங்கம்மா, பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. அதே போல் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா வச்சதுனால தண்ணி வந்து நிறைய இருக்குது பாருங்கள். இந்த பருப்பு தண்ணியிலே Sambar வச்சோமா ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா மசிஞ்சிருக்கு பருப்பு. இப்போ இன்னும் லைட்டாக வந்து கரண்டிலே இப்படி மசிய வச்சுடுங்க. ஒன்று ரெண்டு பருப்பு இருந்ததுன்னா இந்த அளவுக்கு இப்படி மசிய வச்சுடுங்க. இப்போ இது வந்து நம்ம ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்க. பாருங்கள், காஞ்ச மிளகாய் செவந்ததும் அதே போல் கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராமுக்கு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதே போல் கதம்ப சாம்பாருன்றதுனால நீங்கள் சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம் வெங்காயம். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். ரெண்டு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிடுங்க. கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த டைமில் நம்ம வச்சிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் மூணு பீஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கேரட் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு எட்டு பீஸ் பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், முருங்கைக்காய் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை போல் தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா கருப்பாகாமல் இருக்கும், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி பீஸ் குடமிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஆறு பீஸ் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பீஸ் மாங்காய் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்ககிட்ட எந்த காய் இருக்கோ நீங்கள் அந்த காய் போட்டு கதம்ப Sambar வைக்கலாம். பூசணிக்காய் போட்டு வைக்கலாம், அதே போல் சவு சவு போட்டு வைக்கலாம். நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அத்தனையும் போட்டு கதம்ப Sambar வைக்கலாம். இப்போ சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் கிடையாது. இதுக்கு வந்து Sambar பொடியெலாம் தேவையில்லை, நம்ம எப்பயுமே செய்கிற மசாலாவிலே செய்யலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு Sambar பொடியெலாம் ரெடி பண்ணணும்னு கிடையாது. இல்லை உங்ககிட்டே வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக பரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கழுவி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து பருப்பு தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா தண்ணி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் பருப்பு வேக வைக்கும் போதே தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கணும். இப்போ வந்து நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு நாலு நிமிஷம் மூடி வைக்கலாமா? காய்ங்கெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், புளி தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி Sambar வந்து ஒரு கொதி வந்துடணும். அப்போ தான் வந்து காய்ங்கெல்லாம் நல்லா வெந்துடும். முருங்கைக்காய்லேருந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே நல்லா வெந்துடும். ஸ்டார்டிங்லேயே வந்து புளி கரைச்சல் சேர்த்துறாதீங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் புளி கரைச்சல் சேர்க்கணும். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மாங்காய்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் வந்து புளிப்பு இருக்கும். நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. புளி கரைச்சல் சேர்த்துட்டு இந்த டைம் நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த சாம்பாருக்கு Sambar பொடி தான் வச்சு செய்யணும்னு இல்லை, நம்ம வீட்டில் இருக்க மசாலாவே போட்டு செய்யலாம். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக சர்க்கரை, நீங்கள் வந்து இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டெல்லாம். இது நம்மளோட விருப்பம் தான். இது சேர்த்திங்கன்னா இதோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே கூடுதலாக இருக்கும். இதை கொஞ்சமாக சேர்த்துருங்க. இந்த கதம்ப சாம்பாருன்றதுனால கொஞ்சமாக சர்க்கரை, இல்லைன்னா வந்து தேவைப்படாது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியை நறுக்குன கொத்தமல்லி, அவ்வளோதாம்மா. ஒரு சூப்பரான கதம்ப Sambar ரெடி. இதே கதம்ப Sambar நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.